ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? வெகு சமீபத்தில் வந்த ஒரு மருத்துவ அறிக்கை, 2006 2022 வரைக்கும் சர்க்கரை வியாதியில் நடந்த மரணங்கள், புதிய சர்க்கரை நோயாளிகள், சர்க்கரை நோயினால் வரக்கூடிய பிற சிறுநீரக கோளாறு, பக்கவாதம், இதையெல்லாம் வச்சு 2006 2022 வரைக்கும் ஸ்டடி பண்ணி லான்செட்ல ஒரு பேப்பர் போட்டார். லான்செட் அப்படிங்கிறது மருத்துவ உலகில் மிக மிக முக்கியமான ஒரு பத்திரிகை. என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? 2006ல இருந்து ஏறிக்கிட்டே இருக்கு, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது, சர்க்கரை வியாதி கூடிக்கிட்டே இருக்கு. ஆனா இந்த 2020, 21, 22 தடால்னு ஒரு ஸ்பைக் வந்திருக்கு. அந்த கோவிடில் கொரோனா வைரஸ்க்கு ஒரு ஸ்பைக் பார்த்தோமே, அதே மாதிரி இந்த சர்க்கரை வியாதி மிக அதிக அளவில் கூடியிருக்கிறது கடந்த 2-3 ஆண்டுகளை. எதனால் என்று ஆராய வேண்டும் என்று அந்த கட்டுரை முடிகிறது. புதிய IDDM, அதாவது insulin dependent diabetic, juvenile diabetic, குழந்தைகளுக்கு வரக்கூடிய சர்க்கரை நோய் கூடியிருக்கிறது, புதிதா திடீர்னு கூடியிருக்கு. அவர் எழுதுகிறார் அந்த விவாதத்தில் என்ன எழுதுறாங்கன்னா, அந்த ஹேர்ட் இம்யூனிட்டி நமக்கெல்லாம் ஏற்பட அந்த திரள் நோய் காப்பு நம்ம தடுப்பூசி போட்டுக்கொண்டதாலோ இல்லை நோய் தொற்று பெற்றதாலோ இல்லை சமூகத்தில் அது பரவுதலில் ஏற்பட்ட அந்த புதுசாக வந்த ஆன்டிபாடிஸையா, அந்த புதிதாக இரத்தத்திற்குள் நுழைந்த அந்த ஆன்டிபாடிஸ் ஒருவேளை நம் சர்க்கரையை கையாளுவதில் நம் உடலுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கிறது என்கிற ஒரு ஐயத்தை அவர்கள் கிளப்பியிருக்கிறார். இதெல்லாம் ஒரு மருத்துவ ஆய்வாக அந்த பெரிய மருத்துவர்கள், மிகப்பெரிய மருத்துவ கல்லூரியின் ஆய்வாளர்கள் பேசிட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. நமக்கு தெரியணும், நாம் இன்னும் எச்சரிக்கையா இருக்கணும். அப்ப என்ன அர்த்தம்? முன்ன விட நமக்கு சர்க்கரை நோயினுடைய தீவிரம் வருவதற்கான சாத்தியங்கள் மிக அதிகமா இருக்கு. ஒரு சின்ன புள்ளி விவரம், இப்போ அந்த பட்ஜெட்டுக்காக நாங்கள் அமைச்சரோடு இந்த கன்சல்டேட்டிவ் மீட்டிங்லாம் இருக்கும்போது ஒரு புள்ளி விவரத்தை சொல்றாங்க. தமிழகத்துல மட்டும் பதிவு செய்யப்பட்ட குழந்தைகளுக்கான இன்சுலின் தேவைப்படக்கூடிய சர்க்கரை நோயாளிகள், juvenile insulin dependent diabetes mellitus 18,000 பேர் இருக்காங்க. இது பதிவு செய்யப்பட்டது. பதிவு செய்யாம இது வரைக்கும் தெரியாம கிராமங்கள்ல ஊர் பக்கம் இருக்கக்கூடியவங்க இன்னொரு 18,000 இருப்பதற்கு சாத்தியம் நிறைய இருக்கு. அப்போ 36,000 குழந்தைங்க, 3 மாச குழந்தையிலிருந்து 2, 3, 4 மாச குழந்தையிலிருந்து 12 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகள்ல இத்தனை பேர் இருக்காங்க. தினம் தினம் அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் இன்சுலின் தேவைப்படக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல அந்த குழந்தைகள் இருக்குது. புதிது புதிதா ஒரு காய்ச்சல் வந்தது சார், நல்லா ஓடி ஆடி விளையாடிட்டு குழந்தை, ஒரே ஒரு காய்ச்சல், 3 சாதாரண ஃப்ளூ காய்ச்சல் நினைச்சோம். அந்த காய்ச்சல் முடிஞ்சு போகும்போது தடாலென விளையாடும் போதெல்லாம் மயங்கி மயங்கி விழுந்தான், ஒரு மாதிரி சோறு குறைவா இருக்கான், பயங்கரமா மெலிஞ்சான். என்னன்னு போய் பார்த்தா அவனுடைய சர்க்கரை 100 இருக்கு. குட்டி பையன், ஒரு 11 வயசு 10 வயசு பையனுக்கு ஒரு காய்ச்சலில் அவனுடைய கணையத்தினுடைய ஐலட் செல்ஸ் வந்து வலுவிழந்து போகக்கூடியதை பதிவு செய்யாங்க. ஒரு ஜுவனைல் டயபெட்டிக் வருது. இது ஒரு பக்கம் இன்சுலின் டிபெண்டன்ட். நான் இன்சுலின் டிபெண்டன்ட் சர்க்கரை வியாதி மொத்தமாக எடுத்து பார்த்தால் பல புள்ளிவிவரங்கள், ஒரு புள்ளிவிவரம் ரொம்ப தெளிவாக சொல்லுது, 15% தமிழக மக்கள், தமிழ்நாடு தெரியும் உங்களுக்கு, 3.6 கோடி ஆண்கள், 3.6 கோடி பெண்கள் இருக்காங்க, 75 லட்சம் குழந்தைகள் இருக்காங்க, கிட்டத்தட்ட 8.25 கோடி மக்கள் இருக்கிறோம். அந்த 8.25 கோடியில 15% சர்க்கரை நோய் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கு, சர்க்கரை நோயில் இருக்கிறாங்க. ஒருத்தர் 7%, ஒருத்தர் 9%. சில NFHS data எடுத்து பார்த்தா அவன் 12%, கிட்டத்தட்ட 15%. அப்போனா ஒரு கோடி பேர் நம்மளை வந்து சர்க்கரை நோயோட தமிழ்நாடு இருக்காங்க. இப்போ இங்கே ஒரு 500 பேர் இருக்கோம்னா உறுதியாக சொல்ல முடியும், நிச்சயமா இது ஒரு 100 பேருக்கு வந்து சர்க்கரை நோய் இருப்பதற்கான சாத்தியம் இருக்கு. அதுவும் 40 வயதுக்கு மேற்பட்டவங்க நிறைய பேர் முகத்தில் தென்படுறீங்க. உறுதியாக 15-20% இங்கே வந்து நேரடி சர்க்கரை நோயோ இல்லை என்றால் IGT என சொல்லக்கூடிய இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ்லயோ நிறைய பேர் இருப்போம். சரி, இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்போ தமிழ்நாட்டில் ஒரு சர்க்கரை நோயாளி எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். தெரியாத விஷயம் என்ன தெரியுமா? அதில் 10.3% மட்டும்தான் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம். மற்ற எல்லாரும் கதை விட்டுக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது பிள்ளைம்போது ஏங்க இப்படி 7.8 வச்சிருக்கீங்க, 8.3 இருக்குன்னா உடனே சார் நல்லா தான் இருந்துச்சு, முந்தான ஒரு மைசூர் பாக் சாப்பிட்டேன் அதனால லைட்டாக அன்னைக்கு ஏறிச்சு, நேதிவா காப்பியில் சர்க்கரையை போட்டு கொடுத்துட்டா அதனால கூட்டிடுச்சு, இப்படி ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி சொல்லி எப்பவுமே 7.5 8க்கு மேல சர்க்கரையை கட்டுப்பாடு இல்லாமல் HbA1c வைத்துக் கொண்டிருப்பவர்கள் 90% சர்க்கரை நோயாளி. சார் அதான் நல்லா தானே இருக்காங்க, எங்களுக்கு ஒன்றும் பண்ணலையே, நான் நல்லா தான் இருக்கேன், ஓகே ஆல்ரைட், எந்த பிரச்சனையும் இல்லை, உடம்பு நல்லா தான் இருக்கு. நீங்க சும்மா அந்த நம்பரை ஏற்றி ஏற்றி உங்களுக்கு மருந்து விற்கணுங்கிறதுக்காக எதையோ சொல்லிட்டு இருக்கீங்கன்னு ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்கு. நல்லா புரிந்து கொள்ளணும். கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகள்ல அவர்களுடைய ஆயுட்காலத்துல, இப்ப தமிழ்நாடு எடுத்தீங்கன்னா ஒரு 72 வயசு வரைக்கும் இருக்கலாம். நம்மளே நம்ம கணக்கு போட்டு பார்த்துக்குவோம். தமிழ்நாட்டில் இங்கே average age span 70 to 73 years. ஒருவேளை 40 வயதுல சர்க்கரை வந்திருக்குன்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு 40ல வந்திருக்கோம், நம்ம கிட்ட கட்டுப்பாடு இல்லை. அந்த அடுத்த 30 ஆண்டுல முதல் 15-20 வருஷம் எதுவும் பண்ணாது. அப்ப 55 வயசு வரைக்கும் பெருசா பிரச்சனை ஆகாது. ஆனா 55 வயதுக்கு மேல கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகள்ல 30% கண்டிப்பா புற்றுநோயோ இரத்த கொதிப்பினால் வரக்கூடிய பக்கவாதமோ இல்லை என்றால் மாரடைப்போ உறுதி அந்த நபருக்கு வரும் என்று புள்ளி விவரங்கள் சொல்லுது.
இந்த புள்ளி விவரங்களை எல்லாம் சும்மா அலட்சியப்படுத்திட்டு போயிடக்கூடாது. அந்த புள்ளி விவரங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளணும். இப்படி ஒரு அபாயம் இரு, எனக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லை, ஆனால் வந்து நான் வந்து அலட்சியமாக இருக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய மரபில் உங்களுடைய தாய் தந்தையர் அவங்களுடைய மரபுல அவங்களுடைய வெசல் ரொம்ப வீக்காக இருந்தா, அவங்களுடைய வெசலுடைய மைக்ரோ வெசல்ஸ் வந்து சரியா இல்லைன்னா கண்டிப்பா அவருக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு பக்கவாதமோ மாரடைப்போ புற்றுநோயோ வருவதற்கான பல சாத்தியங்கள் இருக்கிறது நண்பர்கள். அப்படின்னா நான் என்ன செய்யணும்? எஸ், ஏதாவது தெரியுது, கட்டுப்பாடு இல்லை, என்ன செய்யலாம்? சில மெனக்கடல்களை, சில விஷயங்களை நாம் ஒழுங்குபடுத்தி இன்றிலிருந்து நாம் கொண்டு வரணும்னு நம்ம மெனக்கெட்டு ஆகணும். என்னெல்லாம் செய்யலாம்? காலை முதல்ல குடிக்கக்கூடிய ஒரு பானத்திலிருந்து எடுத்தோம். காலையில் குடிக்கக்கூடிய பானம் கடந்த 200 வருஷமா நம்ம காஃபி டீல இருக்கும். 200 வருஷமா காஃபி டீயை வந்து நம்மளால விட, தேநீர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காஃபியை விட தேநீர் வந்து ஒரு சிறப்பான ஒன்று தான், சந்தேகமே கிடையாது. தேநீர் ஒரு கஷாயம் தான், அது ஒரு கபசுர குடிநீர் மாதிரி சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு தேயிலை கஷாயம் தான் அது. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா தேநீரை தேநீரா நம்ம சாப்பிடுறதில்லை. தேயிலையில சரியா ஒரு தேன் போடணும்னா நீங்க வந்து நல்லா கொதிக்கிற தரதரன்னு கொதிக்கிற வெந்நீரை இறக்கி வச்சு அதுல தேயிலையை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 4 நிமிடத்துக்கு அப்புறம் அதை வடிகட்டி அதை குடிச்சா அது பேர் தான் தேநீர். சீனாவில் வந்து நீங்க கார்ல போறீங்க அப்படின்னா அந்த கார் ஊர்தி ஓட்டுநர் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு இது வச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு நல்ல கொதிக்கிற வெந்நீர் ஃப்ளாஸ்க் இருக்கும், அதில் தேயிலை போட்டே இருக்கும், அதை அவர் குடித்து கொண்டே தான் போவாங்க. அதுதான் தேநீர். அலுவலகத்தில் எல்லாத்தையும் அவங்க வந்து வெறும் டீயை வெந்நீரில் போட்டு அதை குடிக்கக்கூடிய பழக்கம் தான் இருக்கு. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அதில் பாலை ஊற்றி அதில் சர்க்கரையை போட்டு தேயிலையினுடைய அத்தனை மருத்துவ குணங்களும் அதில் போயிடும். தேயிலையில் வந்து புற்றுநோயை தடுக்கக்கூடிய சத்து இருக்கு, சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய சத்து இருக்கு, எடை கூடாமல் இருக்கக்கூடிய சத்து இருக்கு. அவ்வளவு சத்துக்கள் வந்து அதனுடைய பாலிஃபினால்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபீனாலிக் காம்பவுண்ட் அவ்வளவு இருக்கு தேயிலையில. ஆனால் நம்ம வந்து அதை குடிக்கக்கூடிய பழக்கம் ஒட்டுமொத்தமாக மாறிட்டோம். எப்படி வந்துச்சு? ஆங்கிலேயர்கள் வந்து வெள்ளைக்காரன் வந்து தேயிலையை கொண்டு வரான். அது வரைக்கும் நாம பால் தான் மிகச்சிறப்பு நினைச்சிட்டு இருந்தோம். நம்ம தினம் பால் குடிச்சிட்டு இருந்தோம். அவன் வந்து கலெக்டர், அப்பெல்லாம் வந்து இங்கிலீஷ்கார கலெக்டர் இருப்பார், ஒரு டீ குடிப்பார். குடிக்கும்போது பக்கத்தில் இருக்கிற ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர், நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஒருத்தர் பக்கத்தில் ஒருத்தர் இருப்பார், சார் நீங்களும் குடிங்க ஒரு அப்படின்னு ஒரு கப் பாரு. இவருக்கு பக்குன்னு இருக்கும், நம்ம வீட்டில் பால் தானே மிகச்சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க, இவர் வேற துறை டீ கொடுக்குறாரு, வேண்டாம்னு தீரக்கூடாது அப்படின்னு அந்த டீயும் இவர் பாலையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அப்படி உலகத்திலேயே தேநீரில் பால் ஊற்றி குடிக்கிற ஒரே கூட்டம் நம்ம தமிழ் கூட்டம் மட்டும்தான். நிறைய தப்பான புரிதலை வைத்து கொண்டு சின்ன பிள்ளையில நாங்கள் இந்த புதுப்படத்தில் அங்கே இருக்கும்போது காய்ச்சல் அடிச்சுன்னா எங்கள் அம்மா போய் டே அங்கே முத்து பேக்கரின்னு ஒன்று இருந்துச்சு, இப்போ இல்லை அது, போய் அந்த முத்து பேக்கரி போய் பேக்கரியில் போய் ரொட்டி வாங்கிட்டு வாடா அப்படிம்பாங்க எங்கள் அம்மா. காய்ச்சலுக்கு வந்து அப்படியே ரொட்டியை வாங்கிட்டு வந்து அதை டீயில் முக்கி சாப்பிடுவோம். அப்படி ஒரு புரிதல், காய்ச்சல் அடித்தா ரொட்டி தான் சாப்பிடணும். நானும் யோசிச்சு பார்த்துருக்கேன், ஏன்னா ரொட்டி நான் பாராசிட்டமால் செய்கிறாங்க, எப்படி காய்ச்சலுக்கு ரொட்டி கொடுக்குறாங்க? அவ்வளோ தினம் இட்லி சாப்பிட்றோம், ஆனால் காய்ச்சலுக்கு மட்டும் போய் பிரெட் வாங்கிடுவாங்க. அப்போ முத்து பேக்கரி ரொட்டி, காளிமார்க்கில் மாடர்ன் பிரெட் அப்படிலாம் வாங்கி காய்ச்சல் அடிச்சா பிரெட்டு கிடைக்கும் வீட்டில். இது எப்படா வந்துச்சு எப்படா வந்துச்சுன்னு யோசிச்சு பார்த்தா, முத முதல்ல மெட்ராஸில் ஒரே இங்கிலீஷ் ஆஸ்பத்திரி வந்து இப்போ இருக்கிற ராஜாஜி ஹாஸ்பிட்டல். அப்போ அதுக்கு பேர் வந்து கவர்மெண்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டல். எஸ்பல்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய இராணுவ அதிகாரிகளுக்காக கட்டப்பட்ட மருத்துவமனை தான் அது. அப்போ அந்த மருத்துவமனையில் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கிலீஷ் அவ்வளோ அப்போ வந்து மலேரியாவுக்காக கட்டினாங்க. மலேரியா காய்ச்சல் வரும்போது காய்ச்சலுக்கு ஊசி போட்டுட்டு 3 நாள் அவனுக்கு ரொட்டி கொடுத்தாங்க. எங்க கவர்மெண்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் இங்கிலீஷ்காரனுக்கு காய்ச்சலுக்கு மருந்து கொடுத்துட்டு ரொட்டி கொடுத்தாங்க. நம்மால் என்ன நினைச்சிட்டான் அப்படின்னா, காய்ச்சல் ரொட்டியும் சாப்பிடணும் போலன்னு ஆரம்பிச்சு அதை வச்சு ஒரு பெரிய வணிகமே ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் காய்ச்சல் அடிச்சா ரொட்டியை வாங்கி கொடுக்குறாங்க. உண்மையிலேயே காய்ச்சலுக்கு மிகச்சிறப்பு இட்லி தான், இல்லைன்னா நல்ல சோத்து கஞ்சி தான். ஆனா நம்ம சுத்தமா மறந்துட்டோம். இப்படி பல தவறான ஒரு புரிதல்கள்ல பல விஷயங்களை, நல்ல விஷயங்களை நாம் இழந்து விட்டோம் நண்பர்களே. காலையில் மிகச் சிறப்பான ஒரு பானம்னா அது நீராகாரம் தான். இனிமேல் அடுத்து வரக்கூடிய மாதங்கள் கொளுத்தி அடிக்கும் போது வெயில். ஏற்கனவே கிளைமேட் சேஞ்ச் சொல்லிட்டான், 48 49 தொடும்ன்றாங்க. இப்பவுமே மார்ச் 1ஆம் தேதி 2ஆம் தேதி என்ன அளவு இருக்குன்னு நமக்கு தெரியும். இன்னும் மே மாதம் ஜூன்ல எல்லாம் மே இறுதிக்குள்ள எல்லாம் 48 தொடும் என்று சொல்லுகிறார்கள். அப்ப அவ்வளவு வெயில்ல மிகச்சிறப்பான காலை பானம் நீராகாரம் தான். நீராகாரம்ங்கிறது நினைக்கிற மாதிரி அது வெறுமனே பழங்கஞ்சி இல்லை, வெறும் அரிசியை வந்து தண்ணியில ஊற வச்சு கரைச்சிட்டு மோரை விட்டு குடிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். அது மிகச்சிறப்பான ப்ரோபயாட்டிக், குடலுக்குள் நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் தான் நண்பர்களை நம்மை தாங்கி கொண்டிருக்கின்றன. நல்லா புரிந்து கொள்ளணும். ஒரு மனிதன் இருக்கிறான் அப்படின்னா அவனுடைய ஜீன், ஹியூமன் ஜீனோம் இண்டெக்ஸ் பார்த்துருக்காங்க. இப்ப நான் இங்க sivaraman இருக்கேன்னா என்னுடைய மரபுக்கு காரணமான மரபணுக்கள் எங்கிட்ட வெறும் 47% தான். என்னுடைய மரபணுக்கள் 47, மீதி என்ன? மீதி 53% ஏகப்பட்ட பாக்டீரியாவும் வைரஸும் நம்மை காத்து கொண்டிருக்கு. நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய குடல்லையும் பெருங்குடல்லையும் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் தான் நம்மை காத்துருக்கு. அப்ப நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு உணவும் அந்த நுண்ணுயிருக்கும் அந்த பாக்டீரியா வைரஸுக்கும் ஏதோ ஒரு வகையில் பாதுகாப்பா இருக்கணும். அதில் மிகச் சிறப்பானது நீராகாரம். ஆய்வுகள் உறுதிப்படுத்திருச்சு. தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய NIFTEM, National Institute of Food Management, Stanley மருத்துவக் கல்லூரி, அவர்களெல்லாம் ஆய்ந்தறிந்து சொல்லிட்டாங்க, இந்த நீராகாரத்தில் இருக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக் குடல் சார்ந்த பல நோய்களை, ஈவன் ஆட்டோ இம்யூன் குடல் நோய்கள்லாம் இருக்கு, ulcerative colitis, irritable bowel syndrome, inflammatory bowel disease, இதுக்கெல்லாம் நல்லது என்று ஆய்ந்தறிந்து சொல்லி கொடுக்கிறார்கள். ஒரு ஆய்வு நடந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்கான ஆய்வு. நான் சில மேடைகளில் சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா நமக்கு தெரியணும். குடல்ல இந்த மாதிரி பாக்டீரியாலாம் இல்லாமையே இருக்க, வெறுமனே இந்த மாதிரி ப்ரோபயோட்டிக் மாத்திரை போட்டால் பாதியை நம்ம அமிலமே கொன்னுது. எப்படி வயிற்றுக்குள்ள பாக்டீரியாக்களை நல்லதாக்குறது ஒரு விஞ்ஞானி யோசிக்கிறான். உண்மையிலே நடந்தது, கூகுள் பண்ணி பாருங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஒருத்தர் இருந்து கிட்னியை கொண்டு வச்சிடுறாங்க. அதே மாதிரி கல்லீரல் ஃபெயில் ஆச்சுன்னா கல்லீரல் ஒரு துண்டு தூக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லா உறுப்புகளை மாத்துற மாதிரி இந்த ப்ரோபயோட்டிக்கை உள்ள கொண்டு வரணும்னா அது ரிச்சா இருக்கிற ஒரே சோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனித மலம். அந்த ஃபீஸ்ல தான், மலத்துல தான் நிறைய பாக்டீரியா இருக்கு. 2 ஸ்பூன் எடுத்து தினம் சாப்பிடுனா சாப்பிடுவானா? சாப்பிட முடியாது அது. அப்போ என்ன பண்ணலாம், அந்த மலத்தை நேரடியாக குடலுக்குள்ள கொண்டு வைக்க அப்படிங்கிறதுக்காக ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றாங்க. குடலை அறுத்து, பாதிப்புட்ட நபரனுடைய குடலை அறுத்து நல்ல நலமாக நலவாழ்வோடு மனிதனின் மலத்தை டிரான்ஸ்பிளான்ட் பண்றாங்க. நேராக எடுத்து மலத்தை கொண்டு உள்ள வைக்கிறாங்க. எதிர்பார்த்த மாதிரியே இவருடைய உடல் நலம் மிகச் சிறப்பாயிடுச்சு. ஆனா விஷயம் அங்கோட முடியல. என்ன நடந்ததுன்னா, யாருடைய மலத்தை எடுத்து இவர் வயிற்றுல வச்சாங்களோ மலம் பெற்றவர் அவர் மாதிரியே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவரை மாதிரியே சிந்திக்கிறாரு, அவரை மாதிரியே செயல்படுறாரு, அவருடைய மெட்டபாலிசம் வருது. மூளையவாடா மாத்தணும், வெறும் மலர் தானே மாத்தணும். என்ன நடந்ததுன்னு ஆய்வாளர்களுக்கெல்லாம் அன்இன்டெண்டட் எஃபெக்ட் அப்படிம்பாங்க. அன்இன்டெண்டட் எஃபெக்ட்ல மலத்தின் மூலமாக பெறப்பட்ட அந்த புதிய பாக்டீரியாக்கள் இருக்கு இல்லையா, அது போய் இவனுடைய மூளை வரை செல்கிறது என்பதை ஆய்ந்தறிந்தாங்க. அப்பதான் முதல்ல தெரிய வந்தது, இந்த பாக்டீரியாக்கள் எல்லாம் வெறும் குடல்ல ஜீரணத்துக்கு மட்டும் இல்லை, நம்முடைய நோய் எதிர்ப்பாற்றலுக்கு, நம்முடைய சிந்தனை வளத்துக்கு, நம்முடைய அறிவுக்கு, நம்முடைய பல மெட்டபாலிக் டிசீஸ் எல்லாத்துக்குமே இந்த ப்ரோபயாட்டிக் தேவை என்பதை அன்றைக்கு தான் அறிவியல் உலகம் உணர்ந்து. அப்ப நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும்னு பாருங்க. நம்ம சாப்பிட்றதுல இந்த மாதிரி monosodium glutamate, sodium nitrate, potassium nitrate போட்டா அவையெல்லாம் உள்ள இருக்க பாக்டீரியாவுக்கு, உள்ள இருக்கிற வைரஸுக்கு எப்படியான தீங்கை கொடுக்கும் தெரியாது. அப்போ மரபை இவ்வளவு நாள் இந்த பிரச்சனையெல்லாம் வரலைன்னா மரபு சார்ந்த எத்தனை உணவுகள் நமக்கு பயனாயிட்டு இருந்திருக்கு. நம்ம நீராகாரமோ, நம்ம கம்மஞ்சோரோ, நம்ம தினையரிசி பொங்கலோ, இல்லை வரகரிசியில சாப்பிட்ற சாப்பாடோ, இல்லை கருங்குருவை அரிசியில சாப்பிட்ட சாப்பாடோ, காடைக்கண்ணியில் சாப்பிட்ட சாப்பாடோ குடலை எந்த விதத்திலும் பாதிக்கல.